உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திர வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன, வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே உத்திர நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம். ஏனென்றால் நீங்கள் நின்ன ராசியின் அதிபதியும் சூரியன், உங்களுடைய உத்தர நட்சத்திரத்தின் அதிபதியும் சூரியன். இந்த உத்தர நட்சத்திரத்தை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய அதிதேவரை வணங்க வேண்டும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதிதேவர்கள், நட்சத்திர தேவர்கள் இவர்களெல்லாம் மாறுவாங்க. ஆனால் உங்க நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் ராசி அதிபதியும் அவர் தான், சூரியன் தான். நட்சத்திர அதிபதியும் சூரியன் தான், உங்களுக்கு அதிதேவரும் சூரியன் தான். அப்போ சூரிய வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். தினந்தோறும் சூரியனை வணங்குங்கள். சூரியனை வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல விதமான ஒரு சக்தி உங்களுக்கு உண்டாகும். நீங்க ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் சூரிய கோயிலுக்கு செல்ல வேண்டும். அதாவது சிவன் கோயில் தான் சூரியனோடுக்கு தனியாக ஒரு கருவறை இருக்கும். அந்த கோயிலுக்கு நீங்க செல்லுங்க. மற்ற நாட்கள் எல்லாம் சூரிய வழிபாடு நலம் தரும். ஆனால் ஜென்ம நட்சத்திர நாளன்று எக்காரணம் கொண்டும் நீங்கள் கோயிலுக்கு சென்று சூரிய பகவானை தரிசியுங்கள். அது ஏன் ஜென்ம நட்சத்திர நாளன்று தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால், ஜென்ம நட்சத்திர நாளன்று உங்களுக்கு சக்தி வாய்ந்த அதிர்வுகள் உடம்புக்குள்ள வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரம் நமக்கு முக்கியம். உங்க ராசியை சந்திரன் கடந்து வருகிறார். அப்புறம் உங்களுடைய நட்சத்திரத்தையும் கடக்கும் இந்த காலகட்டத்தில் அதி தேவரை வணங்கும் பொழுது, வழிபாட்டு முறைகளையும் தியான முறைகளையும் அங்கு மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நல்ல உடல் நலமும் மனவளமும் பொருள் வளமும் ஏற்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியான முடிவுகளாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பலம் பெற்று விடுகிறீர்கள். அந்த பலத்தை நீங்கள் பெருக்குங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு மற்ற தீய பாவங்களுக்குண்டான அந்த வேலைகள்லாம் இருந்தாலும், மற்ற கோள்கள் மூலியமாக தீய பாவங்கள் வேலை செய்தாலும் உங்களுக்கு நல்ல ஆதிபத்தியம் இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று உங்களுடைய அதிதேவரான சூரியனை வணங்க உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் தினமும் நீங்கள் சூரிய வழிபாடு பண்ணுவது மிகவும் நன்று. ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் சூரிய பகவானுக்கு நீங்கள் நேராக சென்று தரிசியுங்கள். அப்போ உங்களுக்கு நல்ல விதமான சக்திகள் உருவாகும். அந்த நாளில் எக்காரணம் கொண்டும் முடிவெட்டுதலோ, சவரம் செய்வதோ, மொட்டையடித்தலோ, எண்ணெய் ஸ்நானம் செய்தலோ, நீண்ட தூர பிரயாணங்களோ செய்யாதீர்கள். தொழில் சூழ்நிலை காரணமாக வேறு வழி இல்லாமல் மேற்கொள்ளலாம், அது நாம் ஒன்றும் செல்ல முடியாது. ஆனால் பர்சனலாக நீங்களாக எதுவும் செய்யாதீங்க.
ஆன்ம சக்தி ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இருக்குது, அந்த சூட்சமமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் செலவழித்திடக்கூடாது. அது வந்து உங்களுடைய சூட்சமமாக கரைஞ்சிடும். அதனால் இருக்கிற சக்தியை வந்து வலுப்படுத்துறதுக்கு நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஜென்ம நட்சத்திர வேளையில் அந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரியான சவரம் பண்ணுவது, எண்ணெய் ஸ்நானம் இதெல்லாம் பண்ணாதீங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் வரும். இந்த நட்சத்திர காலகட்டத்தை எப்பொழுதும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் அந்த நாளை எக்காரணம் கொண்டும் மறந்து விடாதீர்கள். அதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அன்று நீங்கள் உங்கள் அதிதேவரை வணங்குங்கள். உங்கள் அதிதேவரான சூரிய பகவானை வணங்குங்கள். வாழ்வில் வளம் பெறுவீர்கள். நன்றி.